Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன முக்கியமான விஷயங்கள் பார்க்க போறோம் அப்படின்னா, thirumavalavan அவர்களை பற்றியும் வன்னியரசு அவர்களை பற்றியும் தான் நம்ம பார்க்க போறோம். இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாகவே இந்த செய்தி வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன ஆகுதுன்னா, thirumavalavan அவர்கள் வந்து முதல்வர் ஸ்டாலினை வந்து சந்திச்சாரு, அதாவது தலைமைச் செயலகத்தில். அப்போ வந்து பார்த்தாங்க அப்படின்னா thirumavalavan அவர்கள் வந்து சைடா ஒரு போட்டோலையும் நடுவில் வந்து ஒரு கேப் காலி சேரும், இந்த சைடு வந்து உதயநிதி அவர்களும், அதாவது துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. இந்த போட்டோஸ் வந்து ஒரு பேசும் பொருளாவே வந்து ஆயிப்போச்சு. ஏன் அவர் நேரா உட்காந்து பேசினா ஆவாதா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த விஷயங்கள் வந்து அவர் ஒன்று thirumavalavan அவர்கள் வந்து அங்க உட்காந்துருக்கணும், அப்படி இல்லை அவரே இப்படி வரும்போது எதுக்கு அங்க போய் உட்காரணும், இங்க உட்கார்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம் அவர் நினைச்சிருக்கலாம். ஏன் சென்டர்ல உட்காரல அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பலதரப்பு பேரை வந்து பேசும் பொருளாவே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஜெயக்குமார் அவர்களும் ஒரு சில விமர்சனங்களும் பண்ணும் பொழுது வன்னியரசு என்ன செஞ்சார் அப்படின்னா ஒரு பதிலடி கொடுக்கும் வண்ணமா ஒரு சில வார்த்தைகளை வந்து சொன்னாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு, மதிப்புக்குரிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, நீங்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர்கள் முன் உட்காருவீர்களா? நீங்கள் என்னைக்காவது இது மாதிரி சரிசமமா உட்கார்ந்த போட்டோ வந்து ஒன்னு பகிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வன்னியரசு அவர்கள் வந்து ஜெயக்குமார் அவர்களுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுத்தார் அப்படின்னு சொல்லலாம். அவர் கம்முன்னு இருப்பாரா? யாருகிட்ட சவால் விடுறா, இப்ப விடுறம்பார் போட்டோவை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் முன் அமர்ந்திருக்கிறபடியும், அதே போல எடப்பாடி அவர்களுடன் அமர்ந்திருக்கிறபடியும் அவர் வந்து ஒரு புகைப்படத்தை வந்து வெளியிட்டிருந்தாரு அவருடைய சமூக வலைத்தளங்கள்ல. இதை பார்த்துட்டு பல பேர் வந்து வன்னியரசை வந்து திட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த புகைப்படத்தை பகிர்ந்துட்டு ஒரு சில வார்த்தைகள் வந்து ஜெயக்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதோ நீங்கள் கேட்ட புகைப்படம், அதாவது வன்னியரசு சொல்லியிருந்தார்ல, ஒரு புகைப்படத்தை வந்து உங்களை உங்களுடைய தலைவர்களோட வந்து சமமாக உட்காந்து இருக்கிறத வந்து காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால ஜெயக்குமார் அவர்கள் வந்து பயங்கரமாக சாட்டையடி பதில்னு கூட நம்ம சொல்லலாம். இதோ நீங்கள் விரும்பிய புகைப்படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, விடுதலை சிறுத்தைகளே விரும்பாத செயல்களை தொடர்ந்து அரங்கேறி வரும் திமுக அரசை நோக்கி உங்கள் கேள்வி எழுப்புங்கள், மாறாக உதயநிதி போன்ற மன்னர் பரம்பரையின் வாரிசிற்காக எங்களை நோக்கி வசைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உங்க கேள்வி எல்லாமே போயிட்டு திமுக கிட்ட வச்சுக்கோங்க, நாங்க எல்லாருமே சரிசமமா தான் இருக்கிறோம், நாங்க வந்து தலைவர்கள் கீழ்மட்டம் மேல்மட்டம் அப்படின்லாம் நாங்க பாக்குறது இல்ல, எல்லாருமே ஒரே சமமா தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வன்னியரசுக்கு பகிரங்கமாக வந்து ஒரு பதிலடி வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் thirumavalavan அவர்கள் இந்த ஒரு முறை மட்டும் இது மாதிரி நடந்ததில்லை. பல முறை வந்து thirumavalavan அவர்களுக்கு வந்து முக்கியமான ஒரு இடத்துல வந்து அவருக்கு சரியான வந்து இருக்கை இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது கடந்த காலங்களில் எல்லாருக்குமே தெரியும், ஒரு முக்கியமான அமைச்சரை சந்திக்க போகும்போது ஒரு பிளாஸ்டிக் சேர்ல அமர்ந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது வந்து பயங்கரமா வந்து ஒரு பரபரப்பா தமிழ்நாட்டில் ஆச்சு அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆனா thirumavalavan அவர்கள் வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்தது புகைப்படங்களும், அதே போல முன்னாள் முதல்வர் கலைஞர் பக்கத்தில் உட்கார்ந்து வந்து புகைப்படங்களும் நிறைய சோசியல் மீடியால வந்து நம்ம பார்க்கலாம். ஆனா அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தை விட இன்னைக்கு வந்து அவரை ஒதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளங்கள்ல வசப்பாடி கொண்டு இருக்காங்கன்னே நம்ம சொல்லலாம். அதனால அவர் ஜெயக்குமார் அவர்கள் சொன்ன பதிலுக்கு இன்னும் விசிகாவிலிருந்து எந்த ஒரு பதிலும் வரல. ஆனால் ஜெயக்குமார் அவர்கள் புகைப்படத்தை பகிர்ந்து கெத்தா வந்து சொல்லியிருக்காரு. தொடர்ந்து வந்து thirumavalavan அவர்களுக்கு வந்து இது மாதிரி விஷயங்கள் நடப்பது நியாயமா அப்படின்ற வந்து ஒரு கேள்வியே வந்து இருக்கு. இனிமே இது மாதிரி விஷயங்கள் நடக்காம திருமா அவர்கள் வந்து பார்த்துக்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து வந்து இது மாதிரி திருமா அவர்களுக்கு அநீதி நடக்குது அப்படின்னு நீங்கள் விரும்பணுங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. இல்லைங்க இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, இது வந்து அவங்கவுங்களுடைய வந்து தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னாலும் உங்களுடைய அந்த கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி.